வெள்ள சேதத்தை பார்வையிட மத்திய குழு வந்ததால் முதலமைச்சரின் பயணம் ஒத்திவைக்கப்பட்டதாகவும் இன்று காலை சென்னையிலிருந்து விமானத்தில் புறப்பட்டு stalin தூத்துக்குடி சென்றடைந்ததாகவும் கூறப்படுகிறது. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கிய பயணியர் நேற்று பாதுகாப்பாக சென்னை திரும்பினர். வாழ்வில் இந்த சம்பவத்தை மறக்க முடியாது என்றும் மீண்டு வந்ததே மறுபிறவி எடுத்தது போல் உள்ளது என்றும் பயணியர் தெரிவித்துள்ளனர். சென்னையில் புயல் மழையால் மூன்றாயிரத்து நூற்றி எட்டு சாலைகள் சேதமடைந்துள்ளன. இவற்றை தற்காலிக முறையில் சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மாநகராட்சியின் கணக்கின்படி மூன்றாயிரத்து நூற்றி எட்டு சாலைகள் சேதமடைந்துள்ளதாகவும் இந்த சாலைகள் தற்காலிக முறையில் சீரமைக்கும் பணியை மாநகராட்சி தீவிரப்படுத்தி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அனைத்து மண்டலங்களுக்கும் தார் கலவை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி பேருந்து நிலையத்தில் இருந்து திருச்செந்தூருக்கு இன்றும் பேருந்து சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழையின் தீவிரம் தணிந்த நிலையில் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை அம்பத்தூர் ஆவடி பகுதியில் ஐந்து இடங்களில் சூரிய சக்தியில் இயங்கும் தானியங்கி போக்குவரத்து சிக்னல் விளக்குகளை ஆவடி காவல் ஆணையர் சங்கர் இயக்கி வைத்தார். டெலிகிராம் செயலி மூலம் பகுதி நேர வேலைவாய்ப்பு என்று கூறி முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த டெல்லியைச் சேர்ந்த நபரை ஆவடி இணைய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்பை விநியோகிப்பது தொடர்பான ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. தென் மாவட்ட வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் மு க stalin ஆய்வு செய்து சென்னை திரும்பிய பிறகு அது குறித்து அறிவிப்பு வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் டிசம்பர் மாத இறுதிக்குள் இயக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டில் நடைமேடை தடுப்பு கதவுகள் அமைக்க நூற்று ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஒன்பது ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் தனியார் நிறுவனத்துடன் மெட்ரோ ரயில்வே நிர்வாகம் ஒப்பந்தம் செய்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள நீர் சூழ்ந்த அறுபத்தி ஆறு கிராமங்களுக்கு நேற்று காலை வரை யாரும் செல்ல முடியவில்லை. அங்கு செல்ல மீட்பு படையினர் முயற்சி மேற்கொண்டு வந்தனர். ஸ்ரீவைகுண்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் அதிக அளவு தண்ணீர் கரை புரண்டு ஓடுவது மீட்பு படையினருக்கு கடும் சவாலாக உள்ளதாக கூறப்படுகிறது.
அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை துவக்கியுள்ளார். இக்குழு சார்பில் தன் ஆதரவாளர்களை மாவட்டம் தோறும் சந்தித்து தன் குழு கட்டமைப்பை வலுப்படுத்த திட்டமிட்டுள்ளார். இதற்காக வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரை தினமும் இரண்டு மாவட்டம் வீதம் சுற்றுப்பயணம் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பதினைந்து இடங்களில் எழுபத்து ஏழாயிரம் கோடி ரூபாயில் தனியார் பங்களிப்புடன் நீர்த்தேக்கங்கள் மூலம் மின் உற்பத்தி செய்யும் நிலையங்கள் அமைக்க தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. சென்னை மாநகராட்சி மற்றும் தனியார் வங்கிகளின் பங்களிப்புடன் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தமிழகம் முழுவதும் ஆயிரத்து இருபத்தி ஓரு மருத்துவர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு கிராம சுகாதார செவிலியர்கள் எம்ஆர்பி மூலம் தேர்வு செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சி சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பிரதம மந்திரி மலிவு விலை மருந்து திட்டத்தின் வாயிலாக இந்த ஆண்டு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஜெனரிக் மருந்துகள் விற்கப்பட்டுள்ளன. மலிவு விலை மருந்தகங்களில் பொதுமக்கள் மருந்து வாங்கியதால் இந்த ஆண்டு மட்டும் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் எண்பதாக இருந்த மருந்தகங்கள் தற்போது நூறு மடங்குக்கு மேல் அதிகரித்து பத்தாயிரமாக உயர்ந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கர்நாடகாவின் குக்கே சுப்பிரமணியர் கோவிலுக்கு தெலுங்கானா மாநில அமைச்சர் பொங்கலேடி சீனிவாச ரெட்டி ஒரு கோடி ரூபாய் காணிக்கை வழங்கி நேர்த்தி கடனை செலுத்தியுள்ளார். தெலுங்கானா சட்டசபைக்கு சமீபத்தில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது. முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தலைமையிலான அமைச்சரவையில் பொங்கலேடி சீனிவாச ரெட்டி வருவாய்த்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐ என் டி ஏ ஏ கூட்டணி தலைவர்கள் கூட்டத்தில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் எழுப்பிய மொழி பிரச்சனையை திமுகவும் ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் நிதானமாக கையாண்டதாக அந்த கூட்டணி கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஐ என் டி ஏ ஏ கூட்டணியில் பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயின் பெயரை மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி முன்மொழிந்ததில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அதிருப்தி அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர் சேர்க்கை இருபத்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய மசோதாக்களுக்கு குரல் வாக்கெடுப்பு மூலம் மக்களவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது.